முத்து திருப்புகழை செப்பிவிட்ட அருணகிரி முருகனை கண்ட இடம் அருணாசலம். சூரனுடன் கொத்திக் குன்றிய பின் குமரப்பெருங்கடவுள் கோபம் தணிந்த இடம் தணிகாசலம். பாம்பாட்டி சித்தருக்கு தண்ணீரும் தெய்வத் திருமேனி வெண்ணீரும் தந்த இடம் மருதாசலம். அந்த மருதாசலம் அந்த மருதாசலத்துக்கு வாருங்கள், அந்த மருதாசலத்துக்கு வாருங்கள். ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசுங்கள். அந்த மருதாசலத்துக்கு அந்த மருதாசலத்துக்கு வாருங்கள். ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசுங்கள். தீராத வினை ஓடும் பாருங்கள், தீராத வினை ஓடும் பாருங்கள். அது தீராவிட்டால் என்னை கேளுங்கள். அந்த மருதாசலத்துக்கு அந்த மருதாசலத்துக்கு வாருங்கள். ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசுங்கள். சிவனாரின் உறவு உறவான திருமாலின் மருகன், சிவனாரின் உறவான திருமாலின் மருகன் திருஞான சம்பந்த பெயருக்கு உரியன், திருஞான சம்பந்த பெயருக்கு உரியன். திணை தந்த குறவள்ளி சிறுமிக்கும் இனியன், ஆ திணை தந்த குறவள்ளி சிறுமிக்கும் இனியன். சிவகாமி மடி மீது விளையாடும் அழகன், சிவகாமி மடி மீது விளையாடும் அழகன். திணை தந்த குறவள்ளி சிறுமிக்கும் இனியன், சிவகாமி மடி மீது விளையாடும் அழகன். அந்த மருதாச்சலத்துக்கு அந்த மருதாசலத்துக்கு வாருங்கள். ஈசன் மகனோடு மனம் விட்டு பே பேசுங்கள். தொழுவாரின் நிழல் போல துணையாக வருவார், தொழுவாரின் நிழல் போல துணையாக வருவான். துய தீர சுயமான திருநீரும் தருவான். தொழுவாரின் நிழல் போல துணையாக வருவான். துய தீர சுயமான திருநீரும் தருவான். கனிவாயில் அமுதோர புவியாளும் பெருமான், கனிவாயில் அமுதோர புவியாளும் பெருமான். கவி பாட கவி பாட மலராகி விடுவான், கவி பாட கவி பாட மலராகி விடுவான். மருதாசலத்துக்கு அந்த மருதாசலத்துக்கு வாருங்கள், ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசுங்கள். தீராத வினை ஓடும் பாருங்கள், அது தீராவிட்டால் என்னை கேளுங்கள். அந்த மருதாசலத்துக்கு அந்த மருதாசலத்துக்கு வாருங்கள், ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசுங்கள். தீராத வினை ஓடும் பாருங்கள், அது தீராவிட்டால் என்னை கேளுங்கள். மருதாசலத்துக்கு அந்த மருதாசலத்துக்கு வாருங்கள்.